ஆங்கில எழுத்துக்களில் P என்ற எழுத்தில் ஆ பெயரின் ஆரம்ப எழுத்தாக ஆரம்பிப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிரேமா, பரந்தாமன் என P எழுத்தில் தொடங்கக்கூடிய பெயர்கள் எண்ணற்ற பெயர்கள். இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும், வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சாதிக்கணும், நம்மளும் இந்த வாழ்க்கையில் உயரணும், மற்றவர்கள் மாதிரி உயரணும், இப்படி பல எண்ணங்களோடு பயணம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆசைகளை ஒவ்வொன்றாக வாழ்க்கையில் நகர்த்தி கொண்டே செல்லக்கூடியவர்கள். அந்த ஆசைகள் அத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவர்களுக்கு அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்காக கடின முயற்சிகள் பல ஆண்டுகள் செஞ்சுருப்பாங்க. அது இப்போ அனுகிரகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் மாறக்கூடிய ஒரு காலம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம்ம படிப்பில் ஒரு ஒரு நான் இந்த மாதிரி படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கூட அந்த படிப்பு அற்புதமான அந்த கல்வி வாய்ப்பு சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நினச்ச காலேஜில் நினச்ச மாதிரி இது பண்ணலாம். ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு போன்ற நிர்வாகத்துறை படிப்புகள் படிக்கணும்னு ஆசைப்பட்ட P எழுத்து அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த படிப்புகளை படிக்கலாம். படித்து முடித்தவர்கள் அதற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர்கள்லாம் கூட வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மருத்துவ படிப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் நல்ல வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்களா, சூப்பரான வரன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரன் கிடைக்கும். அதே போல் அந்த அந்த பெ நமக்கு வரக்கூடிய மனைவியால் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும், வரக்கூடிய கணவரால் நல்ல முன்னேற்றமும் அமையுங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு வரக்கூடிய அளவுக்கு நல்ல இடத்துல பெண் பார்த்துருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. நல்ல கல்யாண சீரும் சிறப்புமாக நடக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆகஸ்ட் மாதம் கல்யாண காலகட்டம் அப்படின்னு P எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சொல்லலாம். அதே போல் தன்னுடைய வருமான வரவுகளை உயர்த்துவதற்கு நீங்கள் வேலை தேடுறீங்களா, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அது இந்த ஆண்டு அதுவும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். ஏப்ரல் மாதங்களில் நமக்கு ஒரு நல்ல வேலை, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி சூப்பரான வேலை, நல்ல சம்பாத்தியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. சிலர் வேலை பார்த்துக்கிட்டே சிலர் வந்து சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அல்லது கூட்டாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், அதில் நம்ம தான் ஒரு கிரேடாக இருக்கணும் அப்படின்லாம் நம்ம நினச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு கிரேடான ஒரு அமைப்பு நமக்கு சிலர் நமக்காக இன்வெஸ்ட்மெண்ட் போடுறவங்க, நம்ம கூட சேர்ந்து உழைக்கிறவங்க, நம்ம கூட பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிரயாணங்கள் பல வழியில் நமக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த ஆண்டு P எழுத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கடல் வழி பயணங்கள் நிறைய பிரயாணங்கள் அமையக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் மீனவர்கள் நல்ல போட்டு இதெல்லாம் படகு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வாங்கலாம். கடல் தொழிலில் இருக்கிறவங்க, கப்பலில் வேலை பார்க்குறவங்க, இவங்க வாழ்க்கையெல்லாம் மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டு. அதே மாதிரி கப்பலில் வேலை பார்க்குறவங்க இதுக்கு மேலே ஏதாவது படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அவங்க அதன் மூலம் படித்து அதில் ஒரு உயர்வு வரக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு சூப்பராக உண்டு. சிலர் வந்து சில ஒரே நிர்வாகத்தில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
நம்முடைய வேலையை மாற்றணும், இதை விட பெட்டரான வேலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம ரொம்ப கால ஒரு நினைப்பு வச்சுருப்பாங்க. அந்த வேலை மாற்றல்கள் அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு உண்டு. இந்த ஆண்டு வெளிநாட்டு பிரயாணங்கள் நமக்கு ஒரு அனுகூலமான அமைப்புகளை கொடுக்கும். பொருளாதார விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அள்ளி செலவழிக்கிறத குறைச்சிக்கோங்க. தேவையானதை தேவையான காலகட்டத்தில் வாங்கிக்கோங்க. அதற்கு முன்னாலே தேவையில்லாமல் சில பொருட்களை வாங்கி நம்ம இது பண்ண வேண்டாம். வீடு பராமரிப்பு செலவுகள், வாகன பராமரிப்பு செலவுகள் உண்டு. புதிய இடம் வாங்கி வீடு கட்டுவது, அதே மாதிரி நமக்கு பிடிச்ச வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு, ஃபோர் வீலர் கூட இந்த வா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அற்புதமாக வாங்கலாம். அதே மாதிரி பிரயாணங்கள் செய்யணும்னு அதிகமாக ஆசைப்படுவீங்க. பிரயாணங்கள் மூலம் சிலர் வேலை பார்ப்பாங்க, தொழில் பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். விவசாயம் நமக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாய பொருட்களுக்கு சந்தையில் வந்து நமக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. விவசாயத்தை விருத்தி பண்ணுவதற்கான அந்த வாகனங்கள்லாம் கூட, டிராக்டரு இந்த மாதிரி வாகனங்கள்லாம் கூட இந்த ஆண்டில் நமக்கு சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாயம் பண்ணுவதற்கு தொழிலாளர்களுடைய சப்போர்ட்டும் இந்த ஆண்டில் அற்புதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் இந்த ஆண்டு நமக்கு விவசாயத்திலிருந்து ஒரு நல்ல படிப்பு, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, திருமணம், இப்படி பல வகையில் நமக்கு நல்ல உயர்வுகள் நமக்கு உண்டு. ஆனால் பொருளாதாரத்தில் எப்பவும் கவனம் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கும் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஃபினான்ஸ் தொழில் பண்ணுறவங்க மட்டும் தேவையில்லாதவர்கிட்ட பணம் கொடுத்து மாட்டிக்கிடாதீங்க. அதிக பணங்களை கொடுக்காதீங்க. அதிக வட்டிக்கு ஆசைப்படாமல் இருந்துக்கோங்க. இடையில சாட்சி கையெழுத்து போடுறதுல கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி இடம் வாகனம் வாங்கும் போதும் கூட நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வில்லங்கங்கள்லாம் சரிபார்த்து வாங்குங்க. எங்கேயாவது நம்ம ஏமாந்துட மட்டும் கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு ஏமாற்றம், க பணக்கவலைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நூறு பர்சன்டேஜ் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப்பிரமணியருடைய வழிபாடை இந்த ஆண்டு செய்யுங்க. அதே ஜனவரி ஒன்றாந்தேதி பழனி மலையேறி சுப்பிரமணியரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை அல்லது ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை கூட சுப்பிரமணியருடைய தரிசனம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் முடிஞ்சால் ஒரு இந்த வருஷத்தில் ஒரு நல்ல உங்களுடைய பிறந்த ஒரு மாதம், பிறந்த நட்சத்திரத்தில் மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நன்றி. தெய்வீக Marimuthu தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு Chennai, தூத்துக்குடி, Bengaluru ல சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சேன், இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் போட்டு அதில் நீங்கள் என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்பில் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புங்க. அதுக்கப்புறம் டைம் தர்றேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக Marimuthu.